நான் எவ்ரி டைம் ஐ திங்க் அபவுட் ஹெம் எனக்கு ஒரு பூரிப்பு ஒரு ஆச்சரியம் தான் வருது நஜமாவே இது கோல்டன் பாய் ஆஃப் தமிழ் சினிமா நிச்சயம் விக்ரம் தான் ஃபியூ வேர்ட்ஸா இல்ல நிறைய வேர்ட்ஸா அப்படின்றது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க சார் I think about him, uh, I'll take the cue, few words. <laughs> Thank you, Abhishek. I'm going to invite வார்ட்டி ஜாலியம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேன் ஆர் தர் அண்ட் அப்போ நீங்கள் எவ்வளோ தான் எதிர்பார்த்தாலும் நீங்க என்ன சப்போஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க இன்னைக்கு ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் இஸ் ஸோ ஃபனியன் ஸோ வெட்டி தேங்க் யூ அண்ட் தனஞ்சி தேங்க் யூ ஃபார் இன்டரெக்ஷன் இங்க வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக ஊடுகின் நண்பர்கள் இங்க மட்டும் தான் படையிலே ஒவ்வொரு பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவராஜ் சிரிங்க தீவ் அண்ட் அதுல புது பேர் ஒவ்வொரு இதுவும் வரும்போது ஐஸ்எல்லோட நியூ கைஸ் ஹை டோல் தேங்க் யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட் அண்ட் லா உங்களால் தான் பார்வதி சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இந்த படத்துக்கு வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டில்லிருந்து உங்கள் இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடைச்சிருந்துச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரஞ்சித் ஐ ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார் என் மேலே பேசின எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நான் பார்வதி டேனி தனஞ்சன் சார் கிஷோர் ஜிவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பலை பட் நான் சொல்ற சின்ன விஷயம் என்ன பொன்னியின் செல்வன் பண்றம்போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைம்ல வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அது பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போ சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியும் அருமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேற ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்ட் பட் இது வந்து நீங்கள் ட்ரெயிலர் போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சு பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அண்ட் நேஹா அண்ட் தேங்க் யூ ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யோர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டேன் கூட ரொம்ப எனக்கு ஞாபகம் கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி இது கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லா பேரும் டக்கு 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 வந்து பேசி போய் இப்ப நான் கொஞ்சம் எமோஷனலா இருக்கேன் என் பேரே மனம் இருக்கு ரொம்ப ஷையா இருக்கிறவர் வந்து டக டக டக்கு இந்த பேசுற உங்க இல்ல இல்ல இதை சொல்லிட்டாரு இட் இஸ் ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்ன சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுறேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சே எனக்கு குறிப்பா சஞ்சய் அருணோ விஷயம் சஞ்சய் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்தாரு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியா ரொம்ப கூலா எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாவே இருக்காது தேங்க்யூ சஞ்சீவ் ஃபார் பீங் தார் ரஞ்சித் அண்ட் அடுத்த ஆர்ட் டெரெக்ஷன் டி மூர்த்தி சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்களா விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்க தான் போட்டீங்க மேக்கப் புதிய உங்க டிபார்ட்மெண்ட் இருக்க ரஞ்சித்தான் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் நீங்க வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களுக்கு காலி பண்ணிவிட்டேன் நீ ரொம்ப ஒர்க் ஐ ஐ திங்க் செட்ல நிறைய அண்ட் சம்படி ஒரு தேங்க்ஸ் பண்ணுமண்ட்யா ஃபார் தட் தேங்க்யூ சஷி டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ யூ ஒன்ஸ் ஆல் அண்ட் இந்த என்னோட டீம்ல முக்கியமா சோறு போட்டு மறந்துட்டான் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ கிரேசியா அவனு இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்ன வச்சு கத்துக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்றான் வீட்டில் கூட இங்க கொஞ்சம் நல்லா பண்றான் தேங்க்யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த மீடியில் நான் சொல்ல இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தானே சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் இல்ல மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சிருங்க இல்லை அது வேண்டாம் இது இங்கே இங்கே போகலாம் ஏன்னா காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எப்படியாவது பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஹெட்டேக்காகவே இருந்து நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் தி டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க் யூ நேஹா ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்பவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லாரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோட டீம் ஐ திங்க் ஐ காண்ட் ஃபர்கெட் முருகன் ஜோன் ரஞ்சித் கொண்டு அரவிந்த் அண்ட் எவ்ரிபடி எல்லாருக்குமே நன்றி பொண்ணு வந்து மாதிரி தான் பாருங்க இருப்பான் நான் வந்து கேரளால வந்து ஒரு இதுக்கு வரும்போது ஒரு இமென்ட் போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்க பண்ற வீடியோல ஒரு நல்ல வீடியோ பார்த்தேன் இவனை அங்க பார்த்தேன் சார் நீ பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டா நான் உங்க ப்ரொமோஷன் வரியானு அடுத்த பஸ்ல வந்துட்டாப்பல்ல எதுவுமே எதிர்பார்க்காம நான் வந்து செட்டிங் வந்துட்டா இந்த மாதிரி தான் திடீர்னு அங்க இருந்து இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்கார்ந்துட்டு இருப்பான் எங்க பக்கம் மேல இருப்பான் கீழே இருப்பான் பிடிச்சி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான் தேங்க்யூ பொண்ணு தேங்க்யூ கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹவ் ரன் திஸ் வித் அவுட் தீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் உங்களே ரொம்ப ட்ரபிள் பண்ணு தேங்க்யூ சோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யுவேஸ் பீன் தட் எப்போவுமே நீங்க நிறைய பேருக்கு ஒர்க் பண்றீங்க பட் ஐ ஆல்வேஸ் திங்க் யோ ஆ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்ற சொல்லிட்டேன் சொல்லிட்டு பட் எங்க ஹீரோஸ்க்கு எல்லாம் நான் சொல்லினா அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி ராட் கிஷோர் ஐ லவ் யூ கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல பண்ணும் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் இன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு ஷார்ட்ஸ் ஐ மீன்ஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்கு அதை அப்படியே இழுத்து போயிருந்த அந்த உலகத்துக்குள்ள இது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊர்ல எனக்கு வந்து நான் லைக் அந்த படத்துல இல்லாத வெளியில இருந்து பாக்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது வரை ஐம்பது வரை பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் அதெல்லாம் எல்லாம் பாக்குற போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு பிறகு இப்படி மறந்துடும் பட் நாங்க ஒவ்வொரு தடவையும் ஏன்னா உங்க விஜுவல்ஸ் ஜீவிஸ் மியூசிக் ஜீவி அமேசிங் ஜீவி ஐ ரியலி லவ் எனக்கு வந்து நீங்க ஒரு ட்ரெய்லர் ஒவ்வொரு உலக ரீதியில ஒரு பெரிய ஒரு ஆளா எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்க அங்கிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க ப்ரொடியூசர் ஃபார் பீ சோ சப்போர்ட்டிவ் தேங்க்யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வந்து இது வந்து ஒரு நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ண விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பேன் என்ன பண்ணலான் எல்லாமே ஒரு ஷாட்ல இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலையும் அண்ட் எனக்கு உங்களை சேயிங் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் இந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் கூட எல்லாருக்கு இருந்தது பட் த சேம் டைம் பவர்ஃபுல் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாது வந்து பேசாதுன்னு எதுவாக பேசுவீங்க அந்த இட்ஸ் அ டு சட்ச் வண்ட் தேங்க்யூ ஃபார் Like thinking of something so difficult for me and challenging me I don't know I think so in the I think we all will have changed in some way maybe to become better artists thank you so much Ranjit, for that and um, my cast um, sorry I think'm shooting I think we did we did a lot of this stuff and I, ஒரு காட்சியாவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போற போது ஒரு காட்சியா தெரியும் முழு படமா பண்ற போது எல்லா விஷயங்களுமே அங்க அங்க வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதுல வந்து பயங்கரமா

In fact, Danny, I'm so sorry. I always used you. I used to joke about you, but you always gave it back to me. You're such a rock star. You stole all the girls, that's another thing. But um... <laughs> okay, your wife is not watching this. Okay. <laughs> but, uh, Daniel, when சோ சப்போர்ட்டிவ் ஓ மை கார்டனிங் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கு அவர் அதுக்கு மேல ஒன்று அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெலுங்கு காரக கன்னட எல்லாமே கத்துறாங்க ஏன்னா அவர் ஒரு இட் ஜஸ்ட் இன்ஃபியூஸ் எனர்ஜி இன்சைட் வந்து டபிள்யூ டபிள்யூ இது மாதிரி ஒரு ஒரு பாக்சிங் மேட்ச் ஒரு ரெஸ்லிங் மேட்ச் கூட போன ஒரு ஃபீவர் நான் என்ன சொல்றேன் யூ யூ லைக் மோஸ்ட் ஆஃப் புரிஞ்சுக்கிறேன் <laughs> I'm saying somebody is going to say some foul word in Tamil. <laughs> like Abhishek said, Roy from Danny. <laughs> Ranjit is very good in the post kind of this Madras and all that. He liked that. He could do one like that. But thank you, Danny, for coming out this way and making this your home, not just your second home. I think you gave it your all, and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you, Parvati, your performance. அந்த வந்து நீங்க படம் பாருங்க பார்வதி அண்ட் சர்ப்ரைஸ் மாலவிகாஸ் என்ன சொல்ல பட் இட் இஸ் ஒர்க்கிங் கைஸ் தேங்க் யூ சோ மச் அண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் நிறைய சொல்றாங்க பட் என்னை வரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேற மாதிரி ஒரு படம் ஐ ஹோப் யூ லைக் இட் யூ வெரி மச்